அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். ஈரான் இஸ்ரேல் இடையிலான பதற்றம் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரான் தலைநகர் மீது மிக கொடூரமான தாக்குதலை இன்றைய நாளில் இஸ்ரேல் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஈரானும் மிக பெரிய அளவில் நேற்று நடத்திய தாக்குதலில் பல்வேறுபட்ட ஈரானின் இராணுவ இலக்குகள் துல்லியமாக தாக்கப்பட்ட தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. ஈரானில் பல மொசாட் உளவாளிகள் கொத்து கொத்தாக கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களிடமிருந்து மிக முக்கியமான தடயங்களை ஈரான் கைப்பற்றியிருக்கின்றார்கள். பாகிஸ்தான் வெளியிட்டுள்ள இஸ்ரேலுக்கு எதிரான திடீர் அறிவிப்பு, இது சார்ந்த செய்திகளை இன்றைய காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரானிலிருந்து உளவு நடவடிக்கையில் ஈடுபட்டு ஏற்கனவே ஈரானிய தளபதிகள் கொல்லப்பட்டது முதல் ஈரானிய வான் பாதுகாப்பு சாதனங்கள் செயலிழக்க செய்யப்பட்டது வரை அங்கு ஈரானிற்கு எதிராக இஸ்ரேலினுடைய மொசாட்டினுடைய உளவாளிகள், முகவர்கள், பல்வேறுபட்ட நாடுகளை சேர்ந்த முகவர்களை அவர்கள் பணம் கொடுத்து அல்லது வேறு வழிகளில் இஸ்ரேல் செயற்பட வைத்திருந்தார்கள். அந்த மொசாட்டினுடைய ரகசிய நடவடிக்கையை இஸ்ரேல் முதலில் ஆரம்பித்த பின்னர் தான் விமான தாக்குதல்களை நடத்தியிருந்தார்கள். இது ஈரானுக்கு மிகப்பெரிய சேதத்தை ஏற்படுத்தியிருந்தது, தளபதிகளின் இழப்பு உட்பட. இந்த நிலையில் ஈரானிலிருந்து உளவு பார்த்து வெடிபொருட்கள் மற்றும் ட்ரோன்கள் தயாரிப்பதில் ஈடுபட்டு வந்த மொசாட் கும்பலை சேர்ந்த 27 பேரை கைது செய்திருக்கின்றார்கள். அதேபோல் மொசாட்டுக்கு இங்கு தகவல்களை அனுப்பியிருக்கக்கூடிய, ஈரானிலிருந்து தகவல்களை துல்லியமாக அனுப்பியிருக்கக்கூடிய 8 பேர், அதாவது இன்றைய தினத்தில் மட்டும் 35 மொசாட் உளவாளிகளை அல்லது மொசாட்டுடன் தொடர்புபட்டவர்களை ஈரான் கொத்தாக கைது செய்திருக்கின்றார்கள். அவர்களிடம் இருந்து ஒரு ட்ரக் வாகனத்தில் முழுமையாக அதிநவீனமான ட்ரோன்கள், மினி ட்ரோன்கள் என்று சொல்லக்கூடிய சிறிய ரக ட்ரோன்கள், அதிநவீனமான வெடிக்கும் கருவிகள், அதிநவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள், மிக நீண்ட தூரம் பார்வை செய்யக்கூடிய கருவிகள் என மிகவும் அதிநவீனமான பல்வேறுபட்ட கருவிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அதிலும் குறிப்பாக ஈரானின் பிரதான ஏவுகணை முகாம் ஒன்றுக்கு செல்லக்கூடிய ஒரு சுரங்கப்பாதையில் ஒரு ட்ரோன்கள் நிரம்பிய ஒரு மிகப்பெரிய ஒரு கண்டெய்னர், எவ்வாறு உக்ரைன் ரஷ்யாவுக்குள் கண்டெய்னர்களுக்குள் ட்ரோன்களை மறைத்து சென்று தாக்குதல்களை நடத்தி பேரிழப்பை ஏற்படுத்தியிருந்தார்களோ அதே போல் ஈரானுக்குள் இந்த மொசாட் உளவாளிகள் சிறிய ரக ட்ரோன்களை கண்டெய்னர்கள் ட்ரக்குகளூடாக கொண்டு சென்ற போது அந்த லாரியையும் அவர்கள் கைப்பற்றி இருக்கின்றார்கள். அதில் 23 ட்ரோன்கள் கொண்டு செல்லப்பட்டதாகவும் பல்வேறுபட்ட அதிநவீன சாதனங்கள் வெடிக்க வைக்கக்கூடிய, தூர இருந்து ஒரு வாகனத்தையோ கட்டிடத்தையோ வெடிக்கக்கூடிய வைக்கக்கூடிய பல சாதனங்களை ஈரான் கைப்பற்றி இருக்கின்றார்கள். எனவே ஈரான் இஸ்ரேல் இராணுவத்துடன் நேருக்கு நேர் மோதுவதை விட உள்ளே இருந்து கழுத்தரிக்கும் மொசாட் உளவாளிகளை களை எடுப்பது மிக மிக தேவையான ஒரு விடயமாக இருக்கின்றது. மொசாட் உளவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கைகளை ஈரானுடைய காவல்துறை விரிவாக ஆரம்பித்திருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட பிரதேசங்களில் இந்த உளவாளிகள் கைது செய்யப்பட்டிருப்பதனூடாக பல தாக்குதல்கள், பல நாசவேலைகள் தடுக்கப்பட்டிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்நிலையில் இஸ்ரேலின் பாதுகாப்பு கவசமான அயன்டோமை உற்பத்தி செய்யக்கூடிய இஸ்ரேல் பயன்படுத்தக்கூடிய அதிகளவான பீரங்கிகள், டேங்கிகள், பல்வேறுபட்ட ஆயுதங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ரஃபேல் நிறுவனத்தினுடைய ஆயுத கிடங்கை ஈரான் தாக்குதலில் பாரிய அளவில் சேதமடைந்திருப்பதாக தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஈரான் நேற்றிரவு மேற்கொண்ட தாக்குதலில் இஸ்ரேலின் ஆயுத கிடங்கு பாரிய அளவிலான சேதத்தை சந்தித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேலின் வடக்கு பகுதியில் உள்ள ஹைஃபாவில் இந்த ஆயுத கிடங்கு மற்றும் எண்ணெய் கிடங்குகள் காணப்படும் நிலையில் அவற்றை குறிவைத்து ஈரான் தாக்குதல் நடத்திய நிலையில் இந்த விடயங்கள் வெளியாக இருக்கின்றன. அடுத்து இஸ்ரேலிய தாக்குதல் காரணமாக டெஹ்ரானில் பல்வேறுபட்ட சிவிலியன் இலக்குகள் இன்று மிகப்பெரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருக்கின்றன. இஸ்ரேலினுடைய கொடூர தாக்குதலில் ஈரானிய பொதுமக்கள் பலர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஈரானின் அரசு தொலைக்காட்சி கட்டடம் இஸ்ரேலிய தாக்குதலில் மிகப்பெரிய அளவில் சேதமாக்கப்பட்டிருக்கின்றது. அதில் ஈரானிய தொலைக்காட்சியில் அங்கு பணிபுரிந்த ஊழியர்கள், செய்தி வாசிப்பாளர்கள், வீடியோ படப்பிடிப்பாளர்கள், அங்கிருந்து செய்தி பிரிவில் பணியாற்றியவர்கள் என பலர் 8க்கும் மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியும் அங்கு தற்போது அதிகாரப்பூர்வமாக வெளியாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, ஈரானினுடைய எண்ணெய் குதங்கள் மற்றும் ஈரானுடைய உட்கட்டுமானங்கள் சார்ந்த விடயங்கள், பல்வேறுபட்ட தொழிற்சாலைகளும் இஸ்ரேலிய தாக்குதலில் பாரிய அளவில் அளிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்த சம்பவங்களுக்கு பதிலடி கொடுக்கும் நோக்கத்துடனும் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பை முடிவுக்கு கொண்டு வரும் வகையிலும் மிகப்பெரிய அளவிலான ஒரு தாக்குதலை தாம் நடத்தப் போகின்றோம் என்பதை தற்போது ஈரான் இராணுவம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேல் ஆயுத நிறுவனங்கள், உற்பத்தி நிலையங்கள், ஆயுத சாலைகள், சுத்திகரிப்பு நிலையங்கள், அணுசக்தி நிலையங்கள், இராணுவ ஆராய்ச்சி நிறுவனங்களுக்கு அருகில் இருக்கும் டெல் அவிவ் குடியிருப்பாளர்கள் உடனடியாக அந்த பிரதேசங்களை விட்டு வெளியேற விடுங்கள். உங்கள் பாதுகாப்பிற்காக உடனடியாக டெல் அவிவ் நகரத்தை விட்டு முற்றாக நீங்கள் வெளியேற வேண்டும். நாம் அறிவிக்கும் வரை யாரும் திரும்பி வர வேண்டாம் என்று ஒரு அவசரமான அறிவித்தலை தற்போது ஈரான் இராணுவம் வெளியிட்டிருக்கின்றது. அதே போல இன்று மிகப்பெரிய அளவிலான இதுவரை இல்லாத தாக்குதலை இஸ்ரேலின் மீது நடத்தப் போகின்றோம் என்பதையும் ஈரானுடைய புரட்சிகர இராணுவம் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலுக்கான பயணத்தை தவிர்க்குமாறு அமெரிக்கா தன்னுடைய குடிமக்களுக்கு ஒரு அவசர அறிவிப்பை விடுத்திருக்கின்றார்கள். இஸ்ரேலுக்கான பயண ஆலோசனை நிலை 4ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. அதாவது மிக உயர்ந்த எச்சரிக்கை, ஆயுத மோதல், உள்நாட்டு அமைதியின்மை மற்றும் தாக்குதல்கள், விமானங்கள் ஆபத்தில் சிக்கக்கூடிய தன்மை போன்றவற்றினால் யாரும் இஸ்ரேலுக்கு அடுத்து வரும் நாட்களில் பயணிக்க வேண்டாம். இஸ்ரேலின் நிலைமை மிக மோசமான பாதுகாப்பற்ற சூழலில் காணப்படுவதால் அமெரிக்க குடிமக்கள் அங்கு செல்ல வேண்டாம் என்ற அமெரிக்காவின் அறிவிப்பும் தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த செய்திகளை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுதே தற்போது ஒரு புதிய அப்டேட்ஸ் வந்திருக்கின்றது. ஈரானினுடைய வான் பாதுகாப்பு படைகள் தப்ரிஸ் நகரின் மீது தாக்குதல் நடத்தி கொண்டிருந்த F-35 அமெரிக்க போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியிருப்பதாக ஈரானிய அரசு ஊடகம் தற்போது அதிகாரபூர்வமாக செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல் F-35 சுட்டு வீழ்த்தப்படுத்துவதுடன் இதுவரை ஈரான் 3 F-35 விமானங்களை ஈரானுக்குள் சுட்டு வீழ்த்தியிருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஒரு சண்டை களத்தில் F-35 விமானங்கள் சுட்டு வீழ்த்தப்படுவது இதுவே முதல் முறை என்பதையும் நாங்கள் பார்க்க வேண்டும். மூன்றாவது F-35 விமானத்தை இஸ்ரேல் இழந்திருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இவை இன்று வெளியான மிக முக்கியமான செய்தி பதிவுகளாக பதிவாக இருக்கின்றன. தொடர்ச்சியாக ஈரான் இஸ்ரேல் அது சார்ந்து நடைபெறக்கூடிய நிகழ்வுகளை பேசுவோம். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.